ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி ஒன்பதாம் பாசுரத்தை அனுபவிப்பதற்காக நாம் இப்போது மானசீகமாக ஆயர்பாடியை அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை ஆழ்ந்த சிந்தனையில இருக்கா. என்ன சிந்தனைனா, நம்மால் இது வரைக்கும் இவ்வளவு கெஞ்சினாலே முரடு பிடிப்பான், ஓடிவான்னா வரமாட்டான், கட்டிக்கோன்னா கட்டிக்க மாட்டான், தளர் நடை நடக்க சொன்னா நடக்க மாட்டான், எதா இருந்தாலும் பத்து பாட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவான். ஆனா இப்ப என்னடானா புறம் புல்குதல், பின்னாடியிலேருந்து வந்து அணைக்கிறேன்னு சொல்லி முதல் பாட்டுல இருந்து கேட்காமலே இதுவரை எட்டு அனுபவம் கொடுத்திருக்கானே. கேட்டே உடனே செய்யாதவன் கேட்காமலே செஞ்சிருக்கான். ஒரு தடவை செய்யறதுக்கே யோசிப்பவன் எட்டு முறை செஞ்சிருக்கான். இதுக்கு என்ன காரணம்னு பெரியாழ்வார் யசோதை யோசிச்சு பார்த்தாலாம். நீங்களும் கூட சிந்தித்திருக்கலாம். இது வரைக்கும் எட்டு திருமொழியில இவன்கிட்ட மண்ணாட வேண்டியிருக்கு, கெஞ்சி கூத்தாட வேண்டியிருக்கு, இப்ப கேட்காமலே ஏன்பா செய்யறான்னா அதுக்கான ரகசியத்தை இந்த பாட்டுக்குள்ள வச்சிருக்கா பெரியாழ்வார் யசோதை. பாசுரத்தை பார்த்துருவோமா? ஒன்பதாம் பாசுரம். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். இப்போ ஒரு வரலாறு சொல்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. கற்பக காவு, இந்த இடத்துல காவுன்னா மரம், கற்பக காவு கற்பக மரம். கருதிய, கருதியன்னா விரும்பிய, அந்த கற்பக மரத்தை விரும்பிய காதலிக்கு, கிருஷ்ணனுடைய காதல் மனைவியான சத்யபாமா. கற்பக காவு கருதிய காதலிக்கு கற்பக மரம் வேண்டும் என்று சத்யபாமா பிராட்டி ஆசைப்பட்டா. அவள்கிட்ட கிருஷ்ணன் என்ன சொன்னானா, இப்பொழுது ஈவன் என்று, இப்போதே தரேன், நாளைக்கு தரேன், ஒரு வாரம் கழிச்சு இல்ல, உடனே, இப்பொழுது ஈவன் என்று, ஈவன்னா கொடுப்பேன்னு அர்த்தம். இப்பொழுது ஈவன் என்று, இப்போதே உனக்கு தருகிறேன். ஆங்கிலத்துல ஒரு ஈவன் இருக்கு, அது வேற. ரெட்டப்படையா இருந்தா ஈவன் நம்பர், அந்த ஈவன் இல்ல. தமிழ்ல ஈவன் அப்படின்னா ஈவேன், கொடுப்பேன்னு அர்த்தம். இப்பொழுது ஈவன், இப்போதே தருகிறேன் என்று இந்திரன் காவினில், இங்க கானா சோலைன்னு அர்த்தம். இந்திரன் கா, இந்திரனுடைய சோலையான நந்தனம்னு சொல்லக்கூடிய அந்த சோலை. சென்னையில ஒரு நந்தனம் இருக்கு, அது வேற. நந்தவனம்னு சொல்லுவோம், அது வேற. இது இந்திரனுடைய சோலை, அதுக்கு நந்தனம்னு பேரு. அதுக்காக சென்னை நந்தனம் மாதிரி அது இருக்குமோன்னு யோசிக்க வேண்டாம், இதை விட இன்னும் நன்னாவே இருக்கும். இந்திரனுடைய கா நந்தனம் என்று பெயர். அந்த இந்திரன் காவினில், இந்திரனுடைய நந்தவனத்திலேருந்து கொண்டு வந்தான். கற்பகக்காவு கருதிய காதலிக்கு, கற்பக மரம் வேண்டும்னு கேட்ட சத்யபாமாவுக்காக இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில், இப்போதே கொண்டு வரேன்னு இந்திரனோட நந்தனத்திலேருந்து கொண்டு வந்தான். சரி, இது எப்பப்பா நடந்ததுன்னா, நரகாசுரனை கிருஷ்ணன் அழித்தான், இதை எல்லோரும் அறிவோம். அந்த நரகாசுரன் இந்திரனுடைய வெண்கொற்ற குடை, இந்திரனுடைய தாயினுடைய வைரத்தோடுகள், இதையெல்லாம் திருடி வச்சிருந்தான். அந்த நரகாசுரன் தேர்ந்து இதையெல்லாம் கிருஷ்ணன் மீட்டு அதை தேவலோகத்துக்கு போய் இந்திரன்ட்ட கொடுக்கறான். கருட வாகனத்துல சத்யபாமாவோடு தேவலோகம் போன கண்ணன் இந்திரன் தேர்ந்து நரகாசுரன் எதெல்லாம் திருடி வச்சானோ எல்லாத்தையும் இந்திரன்ட்ட மீட்டு கொடுத்தான். அப்போ சத்யபாமா இந்திரனுடைய தோட்டத்திலே உள்ள கற்பக மரத்தை பார்த்தாள். ஆஹா, இது நன்னா இருக்கே, இதுல இருந்து ஒரு பூ சூடிண்டா நன்னா இருக்குமேன்னு சொல்றா. அதுக்காக தாயார் அதுல ஆசைப்பட்டுட்டான்னு அர்த்தம் இல்லை. இதெல்லாம் பெருமாளும் தாயாரும் இணைந்து பண்ணக்கூடிய லீலைன்னு நாம புரிஞ்சுக்கணும். பார்த்தா ஆஹா, இந்த கற்பக மரம் நன்னா இருக்கே, இந்த பூ ஒண்ணு தலையில சூடினா நன்னா இருக்குமேன்னு நினைச்சா. ஆனா இந்திரனுடைய மனைவி இந்திராணி சச்சி தேவி இருக்காளே, அவ சத்யபாமாவை பார்த்து இலக்காரமா, சாதாரண மானிட பெண் தானே, இவளுக்கு என்ன தேவலோகத்துல உள்ள கற்பக மரத்துல உள்ள பூவா கேட்கறது, மானிட பெண்ணாவள், சாட்சாத் பூமாதேவி தாயார். ஆனா இந்திராணி என்ன நினைச்சா, அதான் பூமியில பிறந்துட்டாளோ இல்லையோ, சாதாரண பெண் என்றுதான் கருத வேண்டும், இவளுக்கு கற்பக மரத்திலேருந்து பூ கேட்கறதா, அதெல்லாம் தரமாட்டின்னு அவமதித்து பேசி விடுகிறாள். அது சத்யபாமாவுக்கு வருத்தம். அப்ப அந்த இடத்துல கிருஷ்ணன் இல்லை. தேவலோகத்திலேருந்து அப்புறம் புறப்பட்டு துவாரகையை நோக்கி அவர்கள் வருகிறார்கள். வர வழியில தான் சத்யபாமா சொன்னாலாம், கற்பக மலர் நன்னா இருந்தது, ஆசைப்பட்டேன், ஆனா அந்த இந்திராணி சச்சி தேவி இருக்காளே, மனித பெண்ணுக்கெல்லாம் இது கிடையாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஆளாம். இதுதான் கற்பக காவு கருதிய காதலிக்கு. அந்த பூ இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சா. சில பேர் சொல்லுவா இல்லையா, தலையை கொண்டு வான்னா முடிய கொண்டு வருவா, சில பேர் முடிய கொண்டு வான்னா தலையே கொண்டு வருவான்னு. பெருமாள் பார்த்தாராம், இப்பொழுது ஈவன் என்று, இப்போதே கொண்டு வருகிறேன் பார் என்று கருடனை ஒரு பார்வை பார்த்தாராம். கருடன் என்ன பண்ணாராம், எதுக்கு பூவை பறிச்சுன்னு வரணும், மரத்தையே பேர்த்தெடுத்துன்னு வந்துடுறேன்னு சொல்லி இந்திரன் காவினில், இந்திரனுடைய அந்த நந்தனம்ங்கிற தோட்டத்துல போய் மொத்தமா அந்த கற்பக மரத்தையே பெயர்த்தெடுத்தார் கருடன். பெயர்த்தெடுத்து கொண்டு துவாரகைக்கு கொண்டு வருகிறார். அப்ப இந்திரன் என்ன பண்ணா, கிருஷ்ணனையே எதிர்த்து போர் புரிய வந்தானா. நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய நன்றி மறந்த செயல்னு. இப்பதான் இந்திரனுக்காக கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் பண்ணியிருக்கான். இப்பதான் அவனுடைய உடைமைகளை எல்லாம் நரகாசுரன் மீட்டு கொடுத்திருக்கான். எல்லாத்தையும் வாங்கிட்ட இந்திரன் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் கிருஷ்ணனையே எதிர்த்து சண்டைக்கு வந்தான்.
ஆனா கிருஷ்ணன் தான் யாருங்கிறத உணர்த்தினான், தன்னுடைய ஆற்றலை காமிச்சான். இந்திரன் நடுங்கி சரணாகதி பண்ணிட்டு, அப்பா இப்போதைக்கு இந்த மரம் உங்ககிட்டயே இருக்கட்டும், உன் அவதாரம் பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் நீயே கொண்டு வந்து எங்க தேவலோகத்துல நட்டுடுன்னு சொல்லிட்டு இந்திரன் திரும்பி போயிடுறான். இந்திரன் திரும்பி சென்றவாறே கருடன் மூலமாக நிற்பன செய்து நிலாத்திகழ் முற்றத்துள், அந்த கற்பக மரத்தை நிற்பன செய்துன்னா நிற்கும்படி செய்து, அதாவது நிலைநாட்டி அதை நட்டுன்னு அர்த்தம். நிற்பன செய்துன்னா நட்டு, அது நிற்கும்படியாக செய்து, எங்க நிலாத்திகழ் முற்றத்துள், சத்யபாமாவினுடைய நிலா நிலவானது திகழ் ஒளி வீசக்கூடிய முற்றத்துள், சத்யபாமா அரண்மனையில ஒரு பெரிய முற்றமா, அந்த காலத்துல அந்த ஓப்பன் ஸ்பேஸ் முற்றம்னு வீட்டுல வச்சிருப்பா இல்லையா, சத்யபாமா அரண்மனையில பெரிய முற்றம் இருந்ததாம். அந்த முற்றத்திலேயே சந்திரன் ஒளி வீசக்கூடிய முற்றத்திலேயே அந்த கற்பக மரத்தை கொண்டு வந்து கருடன் நட்டுவிடும்படியாக பண்ணிட்டானா கண்ணபிரான். அதுவும் அங்க நட்டான் இல்ல, நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன். இந்த இடத்துல உய்த்தவன்கிறதுலதான் அந்த ரகசியம் இருக்கு. உய்த்தவன் அப்படின்னா செழிப்படைய செய்பவன் அர்த்தம். இப்ப நமக்கே சொல்றோம் இல்லையா, பெருமாள் தான் நம்ம எல்லாம் உய்விக்கணும், அதாவது ஆன்மீக பெருவாழ்வு தருவது. அது போல அந்த கற்பக மரத்துக்கு உய்த்தவன் ஒரு பெரிய வாழ்வை கொடுத்தான் கண்ணபிரான். என்ன பெரிய வாழ்வுன்னா, ஆமா கிருஷ்ணனுடைய அந்தப்புறம், சத்யபாமாவின் அரண்மனைங்கிறது எது, கிருஷ்ணனுடைய அந்தப்புறம், அங்கே இருக்கிற பாக்கியத்தை கொடுத்தானே அந்த கற்பக மரம் நினைச்சு பார்த்துதான் நான் என்ன புண்ணியம் பண்ணேனோ தெரியலையே, இதுவரை ஒண்ணுமே இல்லாத இந்திரனுடைய இடத்துல இருந்துட்டு இருந்தேன், நான் ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு கிருஷ்ணன் என்ன கொண்டு வந்து இங்க வச்சார், கிருஷ்ணன் எதுக்காக என்ன கொண்டு வந்து இங்க வச்சார் அப்படின்னு அந்த கற்பக மரம் யோசிச்சு பார்த்துதான். யோசிச்சு பார்த்தவாறே கற்பக மரத்துக்கு ஒண்ணு தெரிஞ்சுது, சத்யபாமாவுடைய கட்டாட்சம் அதன் மேல் பட்டது. அந்த கற்பக மரத்தை பார்த்தது அந்த பூ வேணுமேன்னு கேட்டான்னா தனக்கு பூ வேணும்னு அர்த்தம் இல்லை, சத்யபாமா அந்த மரத்தை கட்டாட்சித்தா. தாயாருடைய கட்டாட்சம் யாருக்கு இருக்கோ அவளை கொண்டு வந்து தன் திருவடி வாரத்துல வச்சிருவான் எம்பெருமான். சத்யபாமா ஒரே ஒரு முறை அந்த மரத்தை கட்டாட்சித்தாள். தாயாருடைய கட்டாட்சம் பட்டவாறே அந்த மரத்தை மொத்தமாக கொண்டு வந்து தன் அந்த புறத்திலேயே தன் திருவடிவாரத்திலேயே வைத்து உய்த்தவன், உய்வித்தான், அதற்கு செழிப்பை தந்தான், அதற்கு பெருவாழ்வு பேரின்பத்தை ஆன்மீக பெருவாழ்வை தந்து விட்டான். இப்ப ரகசியம் புரிஞ்சு கொடுத்தா ஏன் புறம் புல்கினான்னு பெரியாழ்வார் யசோதை யோசிச்சு பார்த்தா, இவ்வளவு நேரம் நான் வாடான்னு கூப்பிட்டேன், ஓடி வாடான்னு கூப்பிட்டேன், கட்டிக்கோன்னு கூப்பிட்டேன், அதனால ரொம்ப முரடு பிடிச்சான். இப்ப என்ன இருக்கு, எந்த பூமி தேவி சத்யபாமாவா அவதரித்தாளோ அதே பூமி தேவி தானே பெரியாழ்வார் திருக்குமாரத்தி ஆண்டாளா அவதாரம் பண்ணா. அந்த என்னுடைய மகளான பூமாதேவி எனக்கு ஒரு கட்டாட்சம் பண்ணியிருக்கா போல இருக்கு. தாயார் கட்டாட்சித்தா பெருமாள் ஓடி வந்து கட்டிப்பார். இவ்வளவுதான்ப்பா வித்தியாசம்.
நான் பெருமாளை கூப்பிட்டு கட்டிக்கோன்னு சொன்னா முரடு பிடிப்பார், நான் ஓடிவான்னு கூப்பிட்டா வரமாட்டார். ஆனா தாயார் நம்மளை கட்டாட்சம் பண்ணிட்டார்னா நாம கூப்பிடவே வேண்டாம், அவரா ஓடி வருவார். உய்த்தவன், ஆஹா இதோ ரகசியம் இருக்கிறதே, அந்த கற்பக மரம் எந்த முயற்சியும் எடுக்கல, தானா இவன் கொண்டு வந்து நட்டுண்டான். அது போலத்தான் அடியன் எந்த முயற்சியும் பண்ணல, தானா வந்து அணைச்சுண்டான். காரணம், கற்பக மரம் சத்யபாமாவின் கட்டாட்சத்தை பெற்றது. அடியேனும் அதே பூமாதேவி ஆண்டாளுடைய கட்டாட்சம் என் மேல பட்டிருக்கு, அதனாலதான் என்னை வந்து அணைத்து கொண்டான். உய்த்தவன் என்னை புறம் புல்குவான். அப்படியே பொருத்திக்கோங்க, உய்த்தவன் அந்த மரத்தையும் தானா வந்து ஏத்துண்டவன் என்னை புறம் புல்குவான், என்னையும் தானா வந்து அணைத்து கொண்டான். எப்படிப்பட்டவன்? உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். இங்க உம்பர்னா நித்திய சூரிகள்னு அர்த்தம், தேவர்கள்னு அர்த்தம் பண்ணல மாமுனிகள். பாருங்க, அந்தந்த பாட்டுக்கு கான்டெக்ஸ்ட் படி அர்த்தம். உம்பர் கோன், நித்திய சூரிகளுக்கு கோன் தலைவனாக இருப்பவன் என்னை புறம் புல்குவான். அவன் எவ்வளவு உயர்ந்தவன் நினைச்சு பாருங்கோ. பிராட்டி உகப்பு செய்கையாலே இஸ்வபாவத்துக்கு தோற்று எழுதி கொடுக்கும் நித்திய சூரிகளுக்கெல்லாம் நிர்வாகக்கனானவன் என்னை புறம் புல்குவான். அதான் பிராட்டி என்ன சொன்னாலும் இவர் கேட்டுருவாராம். அதுதானே பார்த்தோம். அவ கற்பக மரம் வேணும்னா கற்பக மரம் கொண்டு வருவார், பெரியாழ்வாரை கட்டிக்கோன்னா அணைச்சுப்பார். இதை பார்த்துதான் நித்தியசூரிகள் சந்தோஷப்படுவாளாம். பெருமாள் தாயார் பேச்சு கேட்கலன்னா நித்தியசூரிகள்லாம் பெருமாள்கிட்ட கோச்சுன்றுவாளாம், என்ன எங்க அம்மா சொல்றா கேட்க மாட்டியா? இன்னைக்கும் பாக்கணும் இல்லையா, வீட்டுல குழந்தைகள்லாம் அப்பா அம்மா பேச்சு கேட்கலன்னா குழந்தை சண்டைக்கு வரும், அப்பா ஒழுங்கா அம்மா பேச்ச கேளு அப்படின்னு சொல்லும் இல்லையா? அது போல நித்தியசூரிகள்லாம் பெருமாளுடைய குழந்தைகளாம், ஒழுங்கா தாயார் பேச்ச கேட்கணும் அப்படின்னு அவ எச்சரிச்சு வச்சிருக்காளாம். அப்படிப்பட்ட உம்பர்கோன் நித்தியசூரிகளுக்கு தலைவனானவன், இவர் பிராட்டி பேச்ச கேட்டு நடக்கிறதுனால நித்தியசூரிகளாலே கொண்டாடப்படுபவன் என்னை புறம் புல்குவான், பின்னாடியால் வந்து என்னை ஆற தழுவி கொண்டான் என்று இந்த அனுபவத்தை பாடுவதுதான் ஒன்பதாவது பாசுரம். அப்ப முன்னாடி உள்ள திருமொழிகளுக்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சு கொடுத்தா, தாயார் கட்டாட்சம் இருந்ததுன்னா பெருமாள் தானா வந்து அணைச்சுப்பார், நாமா கூப்பிட்டோம்னா முரடு பிடிச்சுதான் வருவார். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். கற்பக மரத்தை விரும்பிய சத்யபாமாவுக்காக இப்போதே தருகிறேன்னு சொல்லி அந்த தேவலோகத்துல இந்திரனின் நந்தன தோட்டத்திலிருந்து கொண்டு வந்து அவளுடைய நிலவொளி வீசக்கூடிய முற்றத்திலே நட்டு அந்த மரத்துக்கு செழிப்பை அளித்தவன் என்னையும் வந்து அணைத்துக் கொள்கிறான். நித்தியசூரிகளின் தலைவன் என்னையும் வந்து அணைத்துக் கொள்கிறான். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As his loving wife Satyabhama desired for the Kalpaka tree, the Lord immediately responded and took it from the Nandana garden of Indra and planted it in the home of Satyabhama in the Mutram. That Krishna who gave life, divine life to that Kalpaka tree hugs me from behind. The same Lord who is the chief of all Nityasuris comes and hugs me from behind. புறம் புல்குவான் என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி நிறைவு பாசுரம், பத்தாவது பாசுரம். இந்த பாசுரங்களை அனுபவித்து கிருஷ்ணன் பின்னாடியிலேந்து அணைச்சுண்டானே, இதை கேட்பவர்களுக்கு என்ன பலன்? ஒரு உயர்ந்த பலன் சொல்லியிருக்கார். இதுல என்ன விசேஷம்னா, வாரணமாயிரம்னு ஆண்டாள் பாடினா இல்லையா, அவளுடைய கனவு அனுபவம், அதுக்கு பலனும் இதே தான் சொன்னா, வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே. இதுக்கு பலனும் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரேன்னு தான் பலன் சொல்லியிருக்கார். ஒரு விசேஷமான பலன் ஒன்று இருக்கிறது, அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுதீவனென்று இந்திரன் காவினில். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுதீவனென்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாதிகள் முற்றத்துள் உய்தவன் என்னை புறம் புல்குவார். நிற்பன செய்து நிலாதிகள் முற்றத்துள் உய்தவன் என்னை புறம் புல்குவார். உம்பர் கோனென்னை புறம் புல்குவார். உம்பர் கோனென்னை புறம் புல்குவார்.